நீங்கள் உலகத்தில் பார்த்தீங்கன்னா what is the symbol of love? எல்லாம் என்னது? ஒன்று ஹார்ட் இப்படி காட்டுறாங்க. நெக்ஸ்ட் வந்து அப்படின்னா இப்போ வந்து லேட்டஸ்ட் என்ன ஆயிடுச்சு, ஆ, இப்படி ஆ, எல்லாம் காட்டுறீங்க பார்த்தீங்கன்னா இப்படி கொரியன் சிம்பிள் லவ்னா இப்படி ஆயிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் கார்டில் வேலண்டைன்ஸ் டே கார்டு போட்டாலும் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே அந்த ஹார்ட் சிம்பிள் தான். லவ்வுன்னு எல்லாமே ஹார்ட் சிம்பிள் தான் ஆயிடுச்சு. ஆனால் உண்மையிலே இந்த ஹார்ட் சிம்பிள் வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்ஷியன்ட் ஆப்பிரிக்காவில் செப்பியம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் இருக்குது, சரியா? சில்பியம்னு ஒரு பிளான்ட். இந்த பிளான்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இதோட விதை எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா, to create spice and this was used as a contraceptive, அதாவது கருத்தடை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணப்பட்டது இது. இந்த சிம்பிள், லவ் சிம்பிள் எதுக்கு வந்ததுன்னா, எராட்டிக் லவ், ரொமான்டிக் லவ், இதுக்காக தான் இந்த ஹார்ட் சிம்பிளே வந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் சிம்பிள் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் சென்ச்சுரி ஆப்பிரிக்காவில் ஒரு ஊரில் தான் இந்த பிளான்ட் இருந்துச்சு. இது சிக்ஸ்த் சென்ச்சுரி இந்த ஹார்ட் சிம்பிள் வந்தது மட்டும் இல்லை, இன்னைக்கு லவ்னால என்னது, ரெட்டு ஹார்ட்டு போய், ப்ளூ ஹார்ட்டு போய், பிங்க் ஹார்ட்டு போய், பிளாக் ஹார்ட்டு போய், ரெயின்போ ஹார்ட்டு வந்து ஏகப்பட்ட ஹார்ட்டு லவ் சிம்பிளுக்கு. அது மட்டும் என்னாச்சு, இப்போ லவ் சிம்பிள் போய் ஒரு இன்ஸ்டாகிராமில், ஒரு ஃபேஸ்புக்கில், ஒரு வாட்ஸ்அப்பில் லைக் போட்டால் கூட என்னது, ஹார்ட் சிம்பிள். நம்ம என்ன ஆயிடுச்சு இப்போ, ஹார்ட்டுன்றது அப்படி ஆயிட்டு யாருக்கு வேணா இந்த ஹார்ட், இப்போ எதுக்கு வேணாலும் ஹார்ட் அடிச்சிடுறானுங்க. பட் ஆக்சுவலாக தேவ பிள்ளைகளே, உண்மையான லவ் சிம்பிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையால the love symbol is nothing but the symbol of the cross is the true love symbol. ஏன்னா இந்த heart, if you love me I love யூனுது. ஆனா இந்த cross, I love you even if you don't love me, I love you when you are a sinner, I love you when you are an enemy. இந்த ஹார்ட் தான் உண்மையாடி உண்மையான ஹார்ட். ஐயா, for God so loved the world, he gave his only son. He didn't send a bouquet, he didn't send a emoji, he didn't send a gift. But for God so loved the world, he gave his only son and he put him on the cross. That this cross நான் பார்க்கும் போதெல்லாம் unchangeable, unconditional love. நான் என் ஆண்டவரை எவ்வளவு நேசிப்பதை விட இந்த சிலுவை என்ன சொல்லுதுன்னா, அவர் என்னை அதிகமாக நேசிக்கிறார். இந்த நேசமும் பாசமும் மாறுவதே இல்லை.